சென்னை சிஐடி நகரில் உள்ள கவிக்கோ மன்றத்தில் கவிக்கோ ஆவணப்பட வெளியீட்டு விழா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சி தொகுப்பின் சுருக்கத்தை இப்போது காணலாம்.
லிங்குசாமி அவர்கள் வெளியிடுகிறார்கள். உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் கே பாட்ஷா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
இருந்தாலும் தனக்கென ஒரு தனியான இடத்தை பெற்றவர் நம்முடைய கவிக்கோ அவர்கள். இங்கே இந்த ஆவணப்படத்தை பார்த்த பிறகு எதையுமே பேசவே இல்லை, எல்லாவற்றையும் அதிலேயே பேசினார்.
தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பனையூருக்கு வா என்று சொன்னார். அப்படி கூட சொல்லல, வீட்டுக்கு வா என்று அழைத்தார். உங்க வீடு மாத்திட்டீங்களே பெசன்ட் நகர்ல இருந்து, இப்ப எங்க இருக்குன்னா கவிஞன் எங்க இருப்பான்?
நிறைந்த அவைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த மாலை வணக்கங்கள்.